அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நண்பர்களே, டைட்டில் பார்த்தோன்னா என்ன சார் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணி உறுதியா அப்படின்லாம் கேட்காதீங்க. அது அப்படி இல்லை, ஆனா அப்படித்தான். என்ன குழப்பம் என்னன்னு பாக்குறீங்களா? என்னங்க பண்றது, அதிமுகவுடைய நிலைமை இதை விட குழப்பமா இருக்குது. அதனால தெளிவா சொல்லணும்னா கொஞ்சம் குழப்பிட்டு தான் அதுக்கப்புறம் கிளியர் பண்ண முடியும். முதல்ல அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள், அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திமுக தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக மீது ஊழல் புகார். ஆமாங்க, திமுக வந்து அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. நாங்க பதவிக்கு வந்த பிறகு அவங்களை எல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புவோம், விசாரணை நடத்துவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆஹ் ஆமா, அவரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கூட ஊழல் புகார் சொன்னாங்க. அது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதனால அதெல்லாம் கேட்காதீங்க. ஆனா எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது நில அபகரிப்பு வழக்கு. இதுல இன்னொரு ஆச்சரியம் பாருங்க. ஒரு காலத்துல திமுக ஆட்சி மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இந்த லேண்ட் கிராபிங் அப்படின்றது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரி புகார்களை விசாரிப்பதற்காக ஒரு தனி அமைப்பையே ஏற்படுத்தினார். Wheel has come a full circle. இன்னைக்கு அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சரையே லேண்ட் கிராபிங் அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவருக்கு துணையாக இருந்ததாக ஒரு காவல்துறை அதிகாரி வேற கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது இல்லாம சில ரெய்டுகள்லாம் கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வந்து ஏதோ ஒன் ஆஃப் இன்சிடென்ட்லாம் கிடையாதுங்க. இது இன்னும் தொடரப்போகின்றது, வளர்ந்து கொண்டே இருக்க போகின்றது. தேர்தல் நெருங்குவதற்கு முன்னாடி இன்னும் சில அதிரடி நடவடிக்கைகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் திமுக தரப்பிலிருந்து. ஏன்னா அவங்க இதெல்லாம் வந்து பயங்கரமா ஆக்ஷன் எடுப்பாங்க. பாஜக மாதிரி எல்லாம் வந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இந்த அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தால் A D M K has got everything to lose அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அதிமுக நிர்வாகிகள், தலைவர்கள் இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், கைது அப்படின்றது அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதான் இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு எல்லாமே காரணம் சார், அப்ப அதிமுக பாஜக விட்டு பிரிந்து வந்தது தப்பு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துடலாமான்னா இனிமே அது வேலைக்கு ஆகாதுங்க. என்னதான் நீங்க வந்து சரிங்க நம்ம பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னு ஒத்து வந்து ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்தாலும் அது பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கும். மறுபடியும் திமுக தான் அமோகமாக ஜெயிப்பார்கள். காரணம் என்னன்னா, அந்த ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கும் இடையில் நடுவுல அந்த கெமிஸ்ட்ரின்றது ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. ஆன் the other hand ஒரு விரோதமே வளர்ந்து விட்டது. அதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா கீழ்மட்டத்துல இருக்கவங்க இந்த சோசியல் மீடியால கொம்பு சுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக விடாம பண்ணி, அதுக்கப்புறம் மேல் மட்டத்துல இருக்க தலைவர்களும் அதை ஒண்ணு கண்டுக்காம இருக்கிறது, இல்ல சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுறது, இந்த மாதிரி பண்ணி இனிமே இது வந்து எண்ணெயும் தண்ணியும் மாதிரி ஆகி போயிடுச்சுங்க. எடப்பாடியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி உடைவதற்கு இவங்க annamalai பாஜகன்னு என்ன ஒன்னா காரணம் சொல்லலாம். ஆனா ஆக்சுவலா என்ன ரீசன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி ஒத்துக்கொள்வதற்கு பாஜக தயாராக இல்லை. அந்த நேரத்துல பாத்துக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய ஸ்டாண்டு. இப்ப பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே ஏராளமான சலசலப்பு, இந்த ஒற்றுமை கீதம் அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் மூத்த தலைவர்கள். இதுவும் நாம ஏற்கனவே சொன்னதுதான். பாருங்க, இவங்க தோத்து போயிட்ட பிறகு இந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லாரும் இந்த சசிகலா வரணும், டிடிவி வரணும், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வரணும், இப்படி எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது, எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இவங்கெல்லாம் வந்தாலும் அதிமுக ஜெயிக்க போவதில்லை, ஆனாலும் வேற வழி கிடையாது அவங்களுக்கு. இப்ப மறுபடியும் போய் பாஜகவோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? மறுபடியும் மறுபடியும் இப்ப எடப்பாடியார் என்ன பேசியிருக்காரு நேத்திக்கு, இந்த மாதிரி வலுவான கூட்டணியை அமைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களது நம்பிக்கையை பெற நாங்கள் விடாது முயற்சி செய்வோம் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காருங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலிமையான கூட்டணி அப்படின்னா அப்ப இருக்கிற கூட்டணி இந்த தேமுதிகவோட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சாங்கல்ல, அது வலிமை இல்லாத கூட்டணி அப்படின்னு இவரே ஒத்துக்கிற மாதிரி இல்ல ஆகுது. இதைத்தானே நம்ம அன்னைக்கே சொன்னோம், ஏங்க தேமுதிகலான்னு ஒரு கட்சின்னு அது போய் அஞ்சு சீட்டெல்லாம் கொடுத்து வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு. இப்ப அவரே அவர் வாயில இன்டைரக்டா சொல்லிட்டார் பாத்தீங்களா, இது வந்து ஒண்ணுத்துக்கு ஆவாத கூட்டணி அப்படின்னு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலிமையான கூட்டணி அப்படின்னா யாரை கூட கொண்டு வந்து சேர்த்துப்பாங்க? ஓ, பாமகவை பொறுத்த வரைக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த பாஜகவோட பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி அப்படின்றது வந்து இந்த எலெக்ஷனுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள்ல கருத்து சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் அப்படியே மாறிட்டாங்க பாத்தீங்களா. vikkravandi இடைத்தேர்தலில் கூட பாமகவுக்கு பதிலாக என்டிஏ அப்படித்தான் வந்து அறிவிப்பு வந்தது முதல்ல. சோ பாமக பாஜகவுடன் தான் டிராவல் பண்ண போறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிடுச்சுங்க. அது ஒரு மத்திய அமைச்சர் கூட ஆகலாம் பாமகலேருந்து, யாருக்கு தெரியும்? என்ன சார் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கலன்னு கேக்குறீங்களா? கரெக்டுங்க, எல் முருகன் அவர்கள் கூட தான் ஜெயிக்கல, ராஜ்யசபா எம்பி ஆயிட்டு மினிஸ்டர் ஆகலையா, அந்த மாதிரி எது ஒன்னா நடக்கலாம். அடுத்தது பாமக இவங்க பக்கம் கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகு அகைன் பாமகவை வந்து ரொம்பவே விமர்சனம் செய்து வருகின்றார்கள் அதிமுகவினர். அதுலயும் இந்த சோசியல் மீடியால கொம்பு சுத்துற ஒரு கும்பல் பாத்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் விடுவிக்கப்பட்ட போது அதுக்கு எதிராக வந்து அப்பீல் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கினவர் dr ramadoss அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு பாமக ஜெயலலிதா அவர்கள் படத்தை வச்சு ஓட்டு கேட்கறது சரியா இப்படின்லாம் கேட்டுக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கடுமையான விமர்சனங்களும் வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அகைன் எப்படி பாஜக அதிமுக இந்த ரெண்டு தொண்டர்களுக்கு நடுவுல அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாம அப்படி பிரிஞ்சு போயிட்டாங்களோ, இப்ப அதே மாதிரிதான் அதிமுக பாமக ரெண்டுத்துக்கும் நடுவில் ஆயிப்போச்சு. ஸோ இனிமே அதிமுக பாமக ஒன்னா சேர்ந்தாலுமே எந்த பிரயோஜனமும் இருக்காது, குறிப்பாக பாமகவுக்கு. அதனால அவங்க இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வேற யாரை நீங்க கூட்டணியில சேர்க்க போறீங்க? ஏன் மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணி மன்சூர் அலிகானை சேர்த்துக்க போறாங்களா? நடக்கிற காரியமா இது? இந்த பாராளுமன்ற தேர்தலில் மன்சூர் அலிகான்லாம் வந்து டிமாண்ட் பண்றாரு, கமாண்ட் பண்றாரு கூட்டணிக்கு, அந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சு அதிமுக. சரி, அப்ப என்ன சார் அதிமுக பிளஸ் திமுக அப்படின்னா, இந்த vikkravandi இடைத்தேர்தல் அதிமுகவை சார்ந்த ஆதரவாளர்கள் நண்பர்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக வாக்குகள் திமுக பக்கம் போகவே இல்லைன்னு சொல்றீங்களா? என்ன ஆச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து அதாவது அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக மேல கோபம் இருக்கலாம், ஆனா பாமக என்னைக்கு இருந்தாலும் உங்க பக்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தானே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த எதிர்ப்பை நீங்க பாமக மீது காட்ட வேண்டிய அவசியம் என்ன? சரிங்க, அவங்க பாஜக கூட்டணியில இருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், இல்லைன்னா நோட்டாவுக்கு போட்டிருக்கலாம், இல்ல வேற யாராவது சுயேட்சைக்கு போட்டிருக்கலாம். திமுகவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இன்றைக்கு இருப்பது ஒரு சண்டை, கோபம். ஆனா அதிமுக அப்படின்றது திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கட்சிக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னா அகைன் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாரு எடப்பாடியார். என்ன பண்ணிருக்கணும்? நாம் தமிழர் கட்சி இவங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அதிமுக தலைவர்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுலயும் நாம் தமிழர் கட்சி நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்றது, இவங்க வந்து அவங்களோட சுமூகமா ஏதோ பேசுறது, ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்க கீழ்மட்டத்து நிர்வாகிகள் கிட்ட சொல்லி நீங்க எல்லாம் நாத்தாகாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு, இல்ல அட்லீஸ்ட் சூசகமா எதையாவது சொல்லியிருக்கணும். எடப்பாடியார் சீமான் அவர்களை போய் சந்தித்து ஏதோ பேசுற மாதிரி, இல்லைங்க ஏதோ இன்விடேஷன் கொடுக்க வந்தேன் அப்படி எதையாவது ஒண்ணு பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி சிக்னல் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு, இல்ல இல்ல இவங்களோட எல்லாம் கூட்டணி கிடையாது அப்படின்னு. அப்கோர்ஸ் இதுவும் நிரந்தரம் கிடையாது, அது வேற விஷயம். இந்த வாய்ப்பையும் தவற விட்டார். சரிங்க, இந்த எலெக்ஷன்ல கோபம் வந்துச்சு, அதனால வந்து திமுக ஓட்டு போட்டாங்க, அதனாலேயே நீங்க இது மாதிரி அதிமுக பிளஸ் திமுகன்னு சொல்றீங்களே அப்படின்னா ஒரு விஷயம் கவனிக்கணும். இன்றைக்கு வந்து திமுக ஆட்சியில் பவர்ஃபுல்லான மினிஸ்டர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள். சார் அவர் மினிஸ்டரே கிடையாது அப்படின்னு சொல்லாதீங்க, ரொம்ப நாளா மினிஸ்டரா இருந்தாருங்க அவரு. அண்டு அவர் சிறைக்கு போவதற்கு முன்னாடி வரைக்கும் அப்படி ஒரு செல்வாக்கான அமைச்சராக இருந்தார் அவர். அதே மாதிரி ஏவா வேலு அவர்கள் எடுத்துக்காங்க. ஏங்க அதோட முக்கியமா நம்ம அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இருக்கார்ல, முதலமைச்சருக்கு வலதுகரம் போல செயல்படுகின்றார். அந்த மழை வெள்ளம் ஆறு, இந்த கடல் நீர் புகாத தண்ணீர், அந்த காலகட்டத்தில இவர் தானே வந்து முதலமைச்சர் கூட நிறைய இடங்கள்ல வந்திருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ல.
களத்துல இறங்கி வேலை பார்க்கறாருல சேகர் பாபு அவர்கள். சொல்லப்போனா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதெல்லாம் துரைமுருகன் அவர்கள் வந்து ரொம்ப செல்வாக்கான மந்திரியாக இருந்தார். ஆனா இன்னைக்கு எல்லாம் அதிமுகல இருந்து வந்தவங்க தானே பவர்ஃபுல்லான மினிஸ்டர்ஸா இருக்காங்க. சரி, அந்த மந்திரி லெவல்ல விடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வட்டம், எந்த வட்டம் அப்படின்னு கேட்காதீங்க, அங்க வந்து ஒரு வட்ட செயலாளர் இருக்காருங்க. அவங்க பரம்பரை பரம்பரையா திமுக. அவங்க அப்பா அவர் வந்து ரொம்ப செல்வாக்கான மனிதர். ஜனங்கள்லாம் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேட்பாங்க, அவர் ஏதோ செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கும் அவர் இறந்துட்டாரு, இருந்தாலும் அவர் பேர் சொன்னா அந்த ஏரியால எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவு ஒரு மதிப்புன்னு வச்சுக்கோங்க. அவருடைய மகன் தான் இப்ப வட்ட செயலாளர் ஆயிருக்காரு. இதுதானே வந்து அப்படி வழி வழியா வருது. ஆனா பாருங்க, அதே பகுதியில அதிமுகல அவரும் வந்து ஒரு வட்ட செயலாளர் மாதிரி பவர்ஃபுல்லான போஸ்ட்ல இருந்தவருங்க. இந்த முனிசிபாலிட்டியில அந்த கவுன்சிலர் அந்த மாதிரி எல்லாம் வேற இருந்தவர். அவர் என்ன பண்ணிட்டாரு, டகாலி இப்ப திமுக வந்துட்டாருங்க. அப்படியே குடும்பத்தோட இங்க வந்துட்டாங்க. அப்பா மகன் ரெண்டு பேருமே அரசியல்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் இங்க வந்துட்டாங்க. இன்றைக்கு அந்த பகுதியில அதிமுகல இருந்து திமுக வந்து ஜாயின் பண்ணாரு பாருங்க. அவருடைய செல்வாக்கு தான் கொடிகட்டி பறக்கின்றது. பரம்பரையாக திமுக இருக்காரு பாருங்க, அவரை கொஞ்சம் டம்மி ஆக்கினுக்கிறாங்க. சோ இது டாப் லெவல்ல மட்டும் இல்ல, மற்ற நிர்வாகிகள் லெவல்லையும் இந்த மாதிரி அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வருவது அப்படின்றது பல பேருக்கு இது வந்து விசிபிளா இல்லாம இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அது நடந்துட்டு இருக்குங்க. அடுத்த முக்கியமான வீக்னஸ் இன்னைக்கு அதிமுகவுக்கு என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுக தொண்டர்களாக இருந்தாங்க பாருங்க, அவங்கள நிறைய பேருக்கு இன்னைக்கு நிறைய வயசாயிட்டு இருக்குங்க. எப்படியும் ஒரு எண்பது அப்படிலாம் ஆயிருக்கும். அண்ட் அதுல எத்தனை பேர் இன்னைக்கு உயிரோட இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஸோ அடுத்த தலைமுறை சொல்ல போனா இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள்ல எத்தனை பேர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்திருப்பாங்க, அதுவே ஒரு கேள்வி இல்லையா? சோ அப்போ அந்த மாதிரியான ஒரு விசுவாசம் அப்படின்றது இன்னைக்கு கொஞ்சம் லேக்கிங்கா இருக்கும். இத இன்னும் அதிகரிக்கிற மாதிரி அதிமுக தலைமையின் செயல்பாடு. இந்த இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வலிமையான எதிர்கட்சியாக அதிமுக செயல்படவே இல்லை. தேர்தலுக்கு அப்புறம் முடிவுகள்லாம் வந்து கொஞ்ச நாள் கழிச்ச பிறகுதான் இப்ப வந்து ஒரு எதிர்கட்சியா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அது கூட வேற வழி இல்லாம இவ்வளவு பெரிய அடி வாங்கினாங்க அப்படின்றதுனால. ஆனா கட்சிக்கு உள்ளேயே பாத்தீங்கன்னா ஏராளமான குழப்பங்கள்னு நான் சொன்னேன் இல்லையா? sellur raju அவர்கள் சொல்றாரு, இது முதல்ல ஒரு செய்தி வந்தது, இந்த மாதிரி மதுரைக்கு வந்து ஏராளமான திட்டங்கள் இத்தனை ஆயிரம் கோடிக்கு கொடுத்தோம், நீங்க எத்தனை ஓட்டு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதா. இதை வந்து sellur raju அவர்களே ஓப்பனா ஒத்துக்கிற மாதிரி பேசிட்டாருங்க. எட்டாயிரம் கோடிக்கு இது பண்ணோம், நீங்க ஒண்ணுமே வாக்கு வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு சொன்னா கூட வேணும்னு சொன்னாரு. புரட்சி தலைவர் இல்லை, புரட்சி தலைவி இல்லை அப்படின்னு சொன்னாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஜெயலலிதா அவர்கள் அவங்க வந்து தொண்ணூத்தி ஆறுல தோல்வி அடைகின்றார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுலயும் தோல்வி அடைகின்றார்கள். ஆனா என்னைக்காவது இந்த மாவட்ட செயலாளர்களையோ இல்ல வந்து மற்ற முன்னாள் மந்திரிகளையோ கூப்பிட்டு ஏன் நீ ஓட்டு வாங்கி கொடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓட்டுன்றது எனக்காக, என்னுடைய ஆட்சிக்காக வருவதுதான் ஓட்டு, மந்திரிக்காகவோ மாவட்ட செயலாளருக்காகவோ கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு மாவட்டத்துல இருக்கவர் கூப்பிட்டு நீ ஏன் ஓட்டு வாங்கி கொடுக்கல அப்படின்னா, அப்ப அவர் திருப்பி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், sellur raju, ஏங்க உங்களால ஓட்டு வாங்க முடியாதா, நான் தான் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னா எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுப்பார் எடப்பாடியார் அவர்கள். இதைத்தான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லின்னு வரேன், எடப்பாடியார் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. அந்த மைனஸ் பாயிண்ட புரிஞ்சுக்கின்னு அதுக்கேத்த மாதிரி அரசியல் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருப்பார். ஆனா ஒரு கும்பல் உக்காந்தீங்கன்னா அப்படின்லாம் இல்லைங்க, எம்ஜிஆர் ஒரு மாதிரி, ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாதிரி, அதே மாதிரி எடப்பாடியார் ஒரு மாதிரி, தனி மாதிரி, அவர் பாட்டுக்கு ஒரு பெரிய ஆளுமை ஆளுமை இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ரணகளமாக்கிட்டாங்க ஒரு சில பேர். Again coming back to cricket பாருங்க, உங்களுடைய ஸ்ட்ரென்த் பேசர்ஸ், ஃபாஸ்டா வர பால் எதுவா இருந்தாலும் தூக்கி அடிப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த பாலை மட்டும் ஆடுங்க. ஸ்பின்னர் இறங்குறாங்க அப்படின்னு சொன்னா ரைட், இந்த ஒரு ஓவர் கொஞ்சம் அமுக்கமா இருப்போம் அப்படின்னு இருக்கணும். ஆனா அதை விட்டுப்பட்டு நான் யார் தெரியுமா, டான் பிராட்மேன் ஒரு ஆளுமைனா நான் இன்னொரு ஆளுமை அப்படின்னு எல்லா பாலையும் அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா காடா சுத்திட்டு கேட்ச் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் எடப்பாடியார் அவர்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. அகைன் இதை அவங்க புரிஞ்சுக்கல. அப்படியே புரிஞ்சுக்கினாலும் என்ன பண்றது? சி சந்திரபாபு நாயுடு அவர்கள், நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. என்டிஆர் அவர்களையே வந்து அவர் தள்ளிட்டு வந்தவர். ஆனா அவருடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி பிளே பண்ணி ஆட்சிக்கு வந்தார். இப்ப மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார். ஸோ அந்த மாதிரி நாங்க வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த மாதிரி வருவோம் அப்படின்லாம் நினைக்காம நம்மளுடைய கோர் ஸ்ட்ரென்த் என்ன, மக்களோட அந்த ஒரு பீப்புள் கனெக்ட், சரளமாக பேசுவது, மக்களுடைய மொழியில் பேசுவது, இதெல்லாம் இவருடைய பிளஸ் பாயிண்ட். அதை வந்து ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிருக்கணும். அதை விட்டு போட்டாங்கல்ல. இதுல எதிர்கட்சியா எஃபெக்டிவா ஃபங்க்ஷன் பண்ணா நாளைக்கு இந்த பக்கம் வந்து ஏதாவது கேஸ் வருமோ அப்படின்னு ஒரு பயம் வேற இருக்கின்றது. எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் அப்படின்றது வந்து ஒரு சின்ன தொடக்கம் தான், இன்னும் எத்தனை வரப்போகுது பாருங்க. இதுக்கு காரணம்ன்றது வெரி வெரி சிம்பிள். இதுக்கு வந்து நீங்க அரசியல்ல அப்படியே ஆராய்ச்சி பண்ணி அந்த கேம்பிரிட்ஜில் பட்டம்லாம் வாங்கி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. Simple calculation. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக நாங்க ரெண்டு பேர் தாங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. ஆனா களம் மாறிடுச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா ரெண்டு பேரும் இப்ப கூடவே காங்கிரஸும் சேர்ந்துக்கினாங்க, பாஜகவை எதிர்த்து தான் அரசியல் செய்து கொண்டு வருகின்றார்கள். அடுத்தது திமுகவுக்கு இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, இது வந்து திமுகவுக்கு கொச்சல் தான் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா மற்ற கூட்டணி கட்சிகள், குறிப்பா விடுதலை சிறுத்தைகள், இவங்க காங்கிரஸ், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சட்டமன்ற தேர்தலில் அதிகமான இடங்களை கேட்பார்கள். போன தடவை மாதிரி எல்லாம் வாங்கிக்கணும் போக மாட்டாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆன்டி இன்கம்பன்சின்னு அதிகமாயிடும். அப்ப வந்து கூட்டணி இல்லாமல் திமுகவால் தேர்தலை சந்திக்க முடியாது, எப்பவுமே சந்திக்க முடியாது. அப்போ கேட்ட இடங்களை கொடுத்தாக வேண்டும். என்னுடைய கால்குலேஷன் என்னன்னா, திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது இடங்கள்ல போட்டி போட்டாலே அதிகம்ன்ற நிலைமைக்கு வரும். அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தத்தை தாக்கு பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அவங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன், இந்த பாருங்க, நீங்க கொடுக்கலன்னா அங்க அதிமுக எங்களுக்கு ஐம்பது கொடுக்குறாங்க, அறுபது கொடுக்குறாங்க இப்படின்னு தானே சொல்ல போறாங்க. ஏன்னா விசிகாவோ இல்ல கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸோ பாஜக எங்களுக்கு இவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இல்ல நாதக கொடுக்குறாங்க, தவெக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த பக்கம் அதிமுக தான் ஒரே ஆப்ஷன் போது அதிமுக வலுவா இருந்தா தானே நீங்க அங்க போறேன்னு சொல்லுவீங்க. அதிமுகவையே கலகலக்க வச்சிட்டோம்னா அப்புறம் இவங்க எங்க அங்க போறது? இதுதானங்க ஒரு சாதாரண ஸ்ட்ராட்டஜி. இது வந்து மற்ற கட்சிகளுக்கு எல்லாம் தெரியாதா, இல்ல அரசியல் இருக்கவங்களுக்கு எல்லாம் புரியாதுன்னு நினைச்சுக்கிறாங்களா? அகைன் அந்த கூட்டணின்னு நான் எப்படி சொன்னேன்னா, ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல வந்து சமாஜ்வாடி பார்ட்டியும் பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் ஒரு தடவை கூட்டணி வச்சாங்க. சொல்லப்போனா ரெண்டு பேரும் அதுக்கு முன்னாடியே கூட்டணியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்தது, அது கொலை முயற்சி தாக்குதல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த விதமான கூட்டணியும் கிடையாது, பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதையெல்லாம் மறந்து இவங்க கூட்டணின்னு வந்ததுனால அந்த நேரத்துல பகுஜன் சமாஜ் கட்சிக்கு எம்பிக்கள் கணிசமான எண்ணிக்கையில் கிடைத்தார்கள். ஆனா பொலிட்டிக்கலா ரொம்பவே மோசமா போயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கூட்டணியும் போது ரெண்டு கட்சி தொண்டர்களும் ஒன்னா வேலை பார்த்தாங்க இல்லையா, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ என்ன ஆச்சு, இவங்க வந்து கட்சியை அப்படியே கொஞ்சம் டிஃபங்க்டா வச்சிருக்கும் போது ஆஹா இங்க இருந்தா நமக்கு எதிர்காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜாட அத்தனை பேரும் சமாஜ்வாடி பார்ட்டி பக்கம் போயிட்டாங்க. சொல்ல போனா அதுதான் இந்த தடவை யூபி எலெக்ஷன்ல சமாஜ்வாடி கட்சி ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி இப்ப இந்த vikkravandi தேர்தலில் பாய்காட் பண்ணதுனால அதிமுக தொண்டர்களே வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஏற்கனவே வந்து வட்டம் மாவட்டம் மற்ற லெவல்ல இருக்க நிர்வாகிகள்லாம் அந்த பக்கம் திமுகவுக்கு போறாங்க. அங்க போன உடனே அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா ஆறாங்க. அது லோக்கல் லெவலா இருக்கட்டும் இல்ல மந்திரி லெவலா ஆகட்டும், இங்கேருந்து அங்க போனா அங்க இருக்கவங்களோட பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படிங்கிறத அதிமுக தொண்டர்கள் பாக்குறாங்க. இப்ப இந்த ஒரு தேர்தல்ல திமுகவுக்கும் சில பேர் ஓட்டும் போட்டு விட்டார்கள். அப்போ கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பம் வருது. ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாரும் ஒன்னா சேரணும் ஒன்னா சேரணும்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் அதை ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இவர் இப்படி கேட்டாருன்றாரு, அவர் இப்படி கேட்டாருன்றாரு, sellur raju அவர்கள் மாதிரி இது மாதிரி பேசின்னு இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் நிறைய பேர் மேல வந்து ரைடு கைது இதெல்லாம் வரப்போகுது. அப்போ அந்த தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, இனிமே அதிமுக இருந்தா நமக்கு எதிர்காலம் கிடையாது, கட்சி தலைமையும் வந்து எஃபெக்டிவா ஒன்றும் பண்ணல, கட்சியில இருக்க மற்ற நிர்வாகிகள் எல்லாமே வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க, கேஸுன்றாங்க, ரெய்டுன்றாங்க. நாம இனிமே எதுக்கு இந்த கட்சியில இருக்கணும், அட்லீஸ்ட் இங்கேருந்து திமுக பக்கம் போனோம்னு சொன்னா அங்க நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. யோசிப்பாங்களா மாட்டாங்களா? அதுதான் நடக்க போகின்றது.
இந்த இரண்டு வருட காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே அதிமுகவிலிருந்து திமுக பக்கம் தொண்டர்கள் போவதுன்றது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல அதிமுக அப்படின்றது ஒரு கட்சியாக இருக்கும். ஆனா பலம் அப்படின்றது உள்ளுக்குள்ளேயே இந்த அரிச்சு போன மரம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஆக போகின்றது அதிமுக. இதற்கு எல்லாம் முழு முதற் காரணம் எடப்பாடியார் அவர்கள். சோ வெளிப்படையாக கூட்டணியாக இல்லாவிட்டாலும், ஆனா அதிமுக திமுகன்றது வெளிப்படையாக கூட்டணி வச்சுக்க முடியாது. ஆனா அதிமுகன்றது அப்படியே ஒரு ஸ்கெலிட்டனா நிற்கும். தொண்டர்கள்ல பெரும்பாலானோர் அந்த பக்கம் திமுக பக்கம் போயிட போறாங்க. இதைத்தான் நான் சொன்னேன் திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு. இதுக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் மற்றவங்களை குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. தன்னுடைய பலம் என்ன பலகீனம் என்ன அப்படின்னு ஒரு தலைவர் தெரிஞ்சுக்காம அரசியல் நடத்தினார் அப்படின்னு சொன்னா இப்படித்தான் ஆகும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில் அதிமுக அப்படின்ற ஒரு பேர் இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ அந்த அடிப்படையே ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றது எடப்பாடியார் அவர்களது தவறான செய்கையால். இப்போ நீங்க எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ஏழு தேர்தலில் திமுக வாங்கின வாக்கு பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே கிட்டத்தட்ட சரிபாதியா குறைஞ்சு போயிருக்கும். என்னன்னா எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவருக்காக திமுகவில் இருந்தவர்கள் அப்படியே இந்த பக்கம் தொண்டர்கள் அதிமுகவில் வந்துட்டாங்க. ஆனா இப்போ again the wheel has come a full circle. அதிமுகவிலிருந்து திமுக பக்கம் போக போறாங்க, எல்லாமே எடப்பாடியார் அவர்களால். சொல்லப்போனா திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்றது வந்து அன்றைய அதிமுக கூட மாறலாம். கூட்டணி இல்லாமலேயே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு திமுக பலத்தை பெறலாம், எடப்பாடியார் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணல அப்படின்னு சொன்னார். இன்ட்ரெஸ்டிங் டைம்ஸ் அஹெட். யார் என்ன பண்றாங்க அப்படின்றத let us wait and see. மீண்டும் அடுத்த போது சந்திப்போம். வணக்கம்.